எல்லாம் ராஷ்டிரத்திற்கு அர்ப்பணம், அனைத்தும் ராஷ்டிரத்தினுடையது, என்னுடையது எதுவும் இல்லை. பலூச்சிஸ்தான் திரும்ப செய்தியில் இருக்கு. அவங்க முயற்சி, கிளர்ச்சி, சுதந்திர வேட்கை அது தொடருது. ஆனால் இப்போ பெரிய அளவில் செய்தியில் வந்திருக்கு. ஒரு ரெண்டு நாள் ஆபரேஷன் பாம் என்ற பெயரில் அதை தொடங்கியிருக்காங்க. நேற்று ஒரே இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு எழுபது எண்பது இடங்களில் பாகிஸ்தானுடைய செக் போஸ்ட்டு, மிலிட்ரி குவார்ட்டர், மிலிட்ரியுடைய இடங்கள், வண்டிகள் ம எடுத்துன்னு போகிற லாரி, பெரிய ட்ரக்கு, இந்த மாதிரி ஒரு எழுபது எழு எண்பது இடங்கள். ஒரு சில செய்தி எழுபதுங்குது, இன்னொரு இடத்துல எண்பதுங்குது. அங்கே பாம்பு வச்சு, மிசைல் வைத்து, ட்ரோன் வைத்து தாக்குதல். துப்பாக்கி மட்டும் உபயோகப்படுத்தலை, ட்ரோன் கூட உபயோகப்படுத்தியிருக்காங்க. பலூச்சிஸ் லிபரேஷன் ஆர்மி, பிஎல்ஏன்னு நினைக்கிறேன், பிஎல்எஃப்ஓ பிஎல்ஏ, அவங்க தாக்குதல் நடத்தி ஒரு ஐம்பது ஐம்பத்தைந்து மிலிட்ரி ஆளுங்க செத்துருக்காங்க பாகிஸ்தானுடையது. ஒரு எழுபது நூறு பேர் வன்முறை, அதாவது பாதிக்கப்பட்டிருக்காங்க, இன்ஜூர்டு, இன்ஜுரி. பலூச்சிஸ்தான் தனி தேசம், பாகிஸ்தான் உடைய ஆட்சியில் நாங்கள் இருக்க விரும்பலை அப்படிங்கிற கிளர்ச்சி ரொம்ப நாளாக நடந்துகிட்ருக்கு. இப்போ இவங்க அறிவிச்சிருக்காங்க, இந்த பலூச்சி அந்த ஆர்மியுடைய பஞ்சாப் எங்களுடைய பிரதேசத்தை ஆக்கிரமிக்க முயற்சி பண்ணுவதை நாங்கள் தடுப்போம். பஞ்சாபி பஞ்சாபியோட இது இல்லை, இது எங்களுடையது பலூச்சிஸ்தான். இங்கே இருக்கிற வளம், இயற்கை வளம், மினரல்ஸ் இதெல்லாம் எங்களுடையது. இது பஞ்சாபி கையில் போக, பாகிஸ்தான் பாகிஸ்தான்னா பஞ்சாப் அப்படின்னு அவன் சொல்கிறான். உண்மையும் அது. பஞ்சாபி கையில் போவதை நாங்கள் விரும்பலை, தடுத்து நிறுத்துவோம் அப்படின்னு. ஃபஸ்ட் டைம் ஆர்கனைஸ்டாக ஒரே சமயத்தில் எழுபது எண்பது இடத்துல தாக்குதல் நடந்திருக்கு. முதல்ல அங்கங்கே ஒரு வண்டியை தாக்கினா, பாகிஸ்தான் ரயிலை கடத்தினா, மிலிட்ரி ஆளுங்களெல்லாம் சுட்டு கொன்னா, இதெல்லாம் நடந்தது. ஆனால் இது முதல் தடவை வெவ்வேறு இடங்களில் பாகிஸ்தான் பலூச்சிஸ்தான் பகுதிக்குள்ளே ஒரே நேரத்தில் ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே எல்லாம். ஸோ ஒரு பெரிய ஒரு ஆர்கனைஸ்டு ஒரு அமைப்பு, மிலிட்ரி மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது அப்படிங்கிறத நிரூபிக்கிற மாதிரி நேற்று. அது கொரில்லா வார்ஃபேர்லையா? கொரில்லா வார்ஃபேர் தான். ஏன்னா ரெண்டு பேர் நாலு பேர் போய் ஒரு இடத்த தாக்கிட்டு வர்றது. இந்த மாதிரி இருக்கு என்பதை தெரியப்படுத்தியிருக்கு. அவங்க ரெண்டு தலைவர்கள், ஒரு பெண் தலைவி அவங்க பாகிஸ்தானுடைய ஜெயிலில் இருக்கிறார். கோர்ட்டில் கொண்டு வந்து ஒரு ரெண்டு மாதம் எங்கே இருக்கிறான்னு தெரியாமல் இருந்தது. ஒரு டாக்டர் அந்த அம்மா, அவங்க கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ண பிறகு அவன் வெளியில் தெரிந்தது. இப்போது இங்கெங்கோ வச்சிருக்கிறாங்க. போலீஸ் ஸ்டேஷன் வாசலில் அந்த அந்த டாக்டருடைய அம்மா மயக்கமடைந்து அங்கேயே கிடத்திருக்கா. நாலு அஞ்சு நாளாக அங்கேயே உட்கார்ந்துருக்கிறா மகளை பார்க்கணுன்னு. அதே போல் ஒரு தலைவன், அவங்க பேரெல்லாம் எனக்கு ஞாபகம் இல்லை. இவங்க கண்ட்ரோலில் கிட்டத்தட்ட பலூச்சிஸ்தானுடைய இந்த இது நடக்குது. பாகிஸ்தானில் நம்முடைய மிலிட்ரி ஃபீல்டு மார்ஷல் அங்கெல்லாம் எல்லாம் அமைதியாக தான் இருக்குது, அங்கே ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதெல்லாம் பாரதம் செய்கிற வேலை அப்படின்னு அவன் சொல்லியிருக்கிறான். எப்பவும் போல் அமைதியாக இருக்குன்னா நாங்கள்லாம் ஒன்றும் செய்யலை அப்படின்னு இவன் நினைக்கிறான் போல இருக்குன்னு பலூச்சிஸ்தானுடைய ப்ரெஸ்ஸில் இன்டர்நெட்டுடைய டவரை உடைச்சிட்டு அதை திரும்ப ரிப்பேர் பண்ணி தன்னோட இன்டர்நெட்டை மட்டும் ஆக்டிவ் பண்ணி அது வழியாக இவங்க இந்த படங்கள் எல்லாம் வெளியிட்டிருக்காங்க பலூச்சிஸ்தானில். ஸோ கடைசி கட்டத்தில் இருக்குது. இப்போது பொதுமக்களும் பெரிய அளவில் அங்கே ரோடு வந்தாங்கன்னா இப்போவே இருக்கிறாங்க. அவங்களுடைய கூட்டங்கள் எல்லாம் லட்சங்களில் வராங்க மக்கள். ஆனால் ரோட்டில் இறங்கினா பந்து மாதிரி, அதோடு சேர்த்து இந்த மாதிரி தாக்குதல். பாகிஸ்தான் மிலிட்ரியெல்லாம் ஓடி போயிருக்கு. ட்ரக்கு ஜீப்பை விட்டுட்டு ஓடி போயிருக்கு. பாகிஸ்தானில் வந்து எதிர்த்து நின்று சண்டை போடுற ஒரு திராணி அந்த சோல்ஜர்களுக்கு இல்லை. பல இடத்துல காலி கூடாரத்தை தான் பாம்பு போட்டு தகர்த்துருக்காங்க, ஓடி போயிட்டாங்க. அதனால் பலூச்சிஸ்தான் இன்னும் கொஞ்ச நாள் தான் பாகிஸ்தான் கையிலிருந்து பிரிந்துரும் தான் தோணுது. பார்ப்போம். எல்லோருக்கும் நமஸ்காரம். ஓ, ஆப்ரேஷன் பாம் அப்படின்னு அறிவிச்சிருக்கான். பாம்னா புதிய காலை, புதிய நாள். இந்த இந்த ஆப்ரேஷனுக்கு பேர் ஆப்ரேஷன் பாம். பலூச்சி மொழியில் காலை பாம்னு சொன்னான். ஒரு புதிய காலை, புதிய காலை விடியட்டும் அப்படிங்கிற மாதிரி ஆப்ரேஷன் பாம். சரி.